விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் Thirumavalavan அவர்கள் தனது அலுவலகத்திலேயே தனது தொண்டருக்கு திருமணம் நடத்தி வைத்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஒரு பெரிய மண்டபம் எதுவும் இல்லை, சாதாரண அலுவலகம்தான். ஆனால் அங்கே நடந்த அந்த திருமணம் பாசத்தாலும் அன்பாலும் எளிமையாலும் முழுக்க முழுக்க நிறைந்த ஒரு சிறப்பு தருணம். அலுவலகத்தில் நடந்த கல்யாணம் என்றாலும் அந்த இடம் ஒரு ஆனந்த மண்டபமாக மாறியது. அந்த பாசமும் அந்த அன்பும் அந்த எளிமையும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு தனி நிறத்தை சேர்த்தது.
கொஞ்சம் கொஞ்சம் பிரதர்.
போட்டு கேமரா பாருங்க. பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
மாம் இருங்க இருங்க, உள்ளே போகாதீங்க, உள்ளே போகாதீங்க, இப்படி வந்துருங்க. ஒன் சைடாக வந்துருங்க. நானே கொடுத்துட்டு வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
கட்டிட்டு கட்டுற மாதிரி பாருங்க.
அண்ணா ஓரமாண்ணா.
இங்க பாருங்க, கட்டுற மாதிரி இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
ஏங்க நீங்க நவுந்து வாங்க சார்.
இங்க பாருங்க அண்ணே. அண்ணே.
தாலி கட்டுற டைம்ல போய் இப்படி நின்னீங்கன்னா எப்படி? எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்றாங்கப்பா இவங்க. ரொம்ப நேரம் சொல்லி புண்ணியமே இல்லாம போகுதுப்பா. அக்கா நீங்க இப்படி வாங்க அக்கா. அக்கா அப்படி வாங்கக்கா. உங்களை தான் அப்படி வாங்க.
அண்ணா அப்படியே புடிங்க அண்ணே. தாலி கட்டுற மாதிரி பிடிங்க, தாலி கட்டுற மாதிரி. நான் பின்னாடி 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 முடிச்சு போற மாதிரி ரெண்டு கையில தாலி கட்டுற மாதிரி.
ரெண்டு கையில பிடிப்பா. அப்படி போட்டு இங்க பாருப்பா, இங்க திரும்ப. அவ்வளவுதான்.
போன் ஆஃப் பண்ணுப்பா.